பிரபலங்களின் விவாகரத்து என்பது ரசிகர்களுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸாக அமைந்து விடுகிறது. அப்படி அண்மையில் பிரபல இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் மற்றும் பாடகி சைந்தவி இருவரும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய விவாகரத்து செய்தியை அறிவிச்சிருந்தாங்க. அவங்க அந்த விஷயத்தை அறிவித்ததில் இருந்து நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வலம் வந்துட்டே இருந்துச்சு. இதனால தான் விவாகரத்து செய்தார்கள், அந்த விஷயத்தால தான் பிரிந்தார்கள் என நிறைய விஷயங்கள் கூறப்பட்டு இருந்ததால் ஜிவி பிரகாஷ் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதில் தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் காயப்படுத்துகின்றன என்றும் தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா என்றும் தன்னுடைய ஆதங்க பதிவை செய்திருந்தார். இந்த நிலையில தான் பாடகி சைந்தவி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எங்களுடைய தனிப்பட்ட விவாகரத்துக்கு மதிப்பளிக்க வேண்டுகோள் வைத்தும் பல யூடியூப் சேனல்கள் அவர்களுக்கு கிடைத்த தகவல்களை கொண்டு கட்டுக்கதைகளை உருவாக்குவது மன உளைச்சலை தருகிறது எனவும் குறிப்பிட்டிருந்தாங்க. எங்கள் விவாகரத்துக்கு யாரும் காரணம் இல்லை, எங்களின் நலனுக்காக நாங்கள் இருவரும் சேர்ந்து எடுத்த முடிவு எனவும் குறிப்பிட்டிருந்தாங்க. பள்ளி காலத்தில் இருந்தே நானும் ஜீவியும் கடந்த 24 ஆண்டுகளாக நண்பர்களாக இருக்கிறோம், இனியும் அந்த நட்பை தொடரப் போகிறோம் எனவும் குறிப்பிட்டிருந்தாங்க.